நம பார்வதபதே ரகத மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினிய குழந்தைகளின் பெற்றோர்களே, இன்னும் கொஞ்ச காலத்திலே பள்ளிக்கூடங்கள் திறக்க இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வையுங்கள். முடியவில்லை, படித்து என்ன ஆகப்போகுது என்றெல்லாம் யோசிக்காமல் சிரமப்பட்டாவது பிள்ளைகளை படிக்க வையுங்கள். படித்தவன்தான் மிகப்பெரிய அறிவாளியாக வர முடியும். படிக்காதவர் ஒரு சிலர் சாதித்தாலும் கூட படிப்பு என்பது நீங்கள் உலகம் பூராவிலும் சென்றாலும் உங்களுக்கு மதிப்பை தரும். எங்கு சென்றாலும் பிழைத்து கொள்ளலாம். ஆகவே படிப்பு என்பது மனிதகுல வரலாற்றுக்கு மிக முக்கியமான ஒன்று. நேற்று என்ன நடந்தது, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாளை என்ன நடக்கப் போகிறது அல்லது நடக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது, கற்றுக் கொடுப்பது கல்வி. எனவே உங்களுடைய பிள்ளைகளை தகுந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அவர்களை ஒரு கல்வியாளனாக ஆக்குங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே அரசு பள்ளிக்கூடங்களிலே சேர்த்தால் உங்களுக்கு செலவு மிச்சம். தனியார் பள்ளிக்கூடத்திலே லட்சக்கணக்கில் பணம் கட்டுவதை விட இலவசமாக கொடுக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்க வையுங்கள், பலன்களை பெறுங்கள் என்று வாழ்த்துகிறேன்.